இந்த குஜராத் டீமுக்கு என்னதான் ஆச்சு? 164 ரன்னை சேஸ் பண்ண முடியாம இப்படி அநியாயத்துக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்களே, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு குஜராத்தோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. அவங்களும் ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு சுமாரான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. ஸ்டோனிஸ் மட்டும் தான் கொஞ்சம் நல்லா விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் KL ராகுல், நிக்கோலஸ் பூரன் வந்து ஒரு 30 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. மத்தபடி எந்த ஒரு பேட்ஸ்மேன்ஸுமே வந்து உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தவே இல்லை. இதனால 20 ஓவர் முடிவுல லக்னோ வந்து 163 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் வந்து குஜராத்துக்கு ஜுஜுபி டார்கெட் பா, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல சாய் சுதர்ஷனும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. கிட்டத்தட்ட 5 ஓவர்ல 50 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆச்சுன்னா போதும், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து குஜராத் வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க எஸ்தாக்குரோட பால்ல வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த சுப்மன் கில் வந்து போல்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் குஜராத்துக்கு வந்து சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் சரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கேன் வில்லியம்சன் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுப்பாருன்னு பார்த்தா ரவி பிஷ்னாயோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ரவி பிஷ்னோய் வந்து ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சு வில்லியம்சனை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. இந்த ஐபிஎல்ல இருக்கிறதுல இதுதான் வந்து பெஸ்ட் கேட்ச் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த சாய் சுதர்ஷனும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவங்க தான் அவுட் ஆனாங்க, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸாவது யாராவது கை கொடுப்பாங்கன்னு பார்த்தா யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலங்க. சரத், தர்சன் நலக்கண்டே, விஜய் சங்கர், ரஷீத் கான் சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. ராகுல் திவாத்தியா மட்டும்தான் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி 6 4லாம் வந்து அடிச்சு ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் இருக்கிற வரைக்கும் நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியோ அந்த மேட்ச்ல ஒரு உயிர் இருக்குன்னு சொல்லிட்டு. கடைசியில அவரும் எஸ்தாக்குரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குஜராத் வந்து 19வது ஓவர்ல 130 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை வந்து 33 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து லக்னோ வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே லக்னோ வந்து இந்த மேட்சை இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் எஸ்தாக்கரோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 1 இல்ல 2 இல்ல 5 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திருக்காரு. 5 விக்கெட்டுமே இம்பார்ட்டன்ட் விக்கெட். ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்து கொடுத்தவரு கடைசி வரைக்கும் நான் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பவுலிங்ல அசத்துனாலதான் லக்னோனால இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா போயிடும். இது மட்டும் இல்லாம லக்னோட பவுலர்ஸ், மத்த மத்த பவுலர்ஸ் குருணால் பாண்டியா ஆகட்டும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டீசென்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. உண்மையிலே குஜராத் வந்து இந்த மேட்ச்ல மோசமா தோக்குறதுக்கு பிச்சும் ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா பிச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல வந்து விளையாடும் போது நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு.
இதை வந்து கணிச்சு குஜராத் வந்து பவர் பிளேல நிறைய ரன்னை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது கம்மியான டார்கெட் தானப்பா, ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அசால்ட்டா நினைச்சிட்டாங்க போல. அதனாலதான் இந்த மேட்சை வந்து அவங்க இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து வந்துருச்சு. சரி, இனி வரப்போற மேட்ச்லயாவது வந்து குஜராத் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.